ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்தியான பாடலை நான் இன்னைக்கு பாட போகிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. ஓகே, நான் பாட போகிறேன். புண்ணியம் செய்தவர்கள் நாங்களா, இல்லை பூமியை ஆளுகின்ற நீங்களா என புதிர் போட்டு கேட்கும் கேள்வி ஒன்று, அதை புரிந்து கொண்டால் அர்த்தம் பல உண்டு. புண்ணியம் செய்தவர்கள் நாங்களா, இல்லை பூமியை ஆளுகின்ற நீங்களா என புதிர் போட்டு கேட்கும் கேள்வி ஒன்று, அதை புரிந்து கொண்டால் அர்த்தம் பல உண்டு. மூங்கில் சொன்னது ராமமூர்த்தியின் கைவில்லாக வளைந்தேன் என்று. பாறை சொன்னது அவன் பாதப்பட்டு பாவையாக தெளிந்தேன் என்று. மூங்கில் சொன்னது ராமமூர்த்தியின் கைவில்லாக வளைந்தேன் என்று. பாறை சொன்னது அவன் பாதப்பட்டு பாவையாக தெளிந்தேன் என்று. மண் சொன்னது திருமகளை தந்து மருமகனாய் அடைந்தேன் என்று. மண் சொன்னது திருமகளை தந்து மருமகனாய் அடைந்தேன் என்று. இவையெல்லாம் கேட்கும் கேள்வி ஒன்று, என்ன சேவை செய்தீர் என்று. மனிதர்களே என்ன சேவை செய்தீர் என்று. படகு சொன்னது அந்த பகவானை கரை சேர்த்தது தான் என்று. பாதுகை சொன்னது பதினான்கு ஆண்டு அயோத்தியை ஆண்டோம் என்று. படகு சொன்னது அந்த பகவானை கரை சேர்த்தது தான் என்று. பாதுகை சொன்னது பதினான்கு ஆண்டு அயோத்தியை ஆண்டோம் என்று. பறவை சொன்னது தர்ம பத்தினியை சிறையடித்தது யாரென்று. பறவை சொன்னது தர்ம பத்தினியை சிறையடித்தது யாரென்று. இவையெல்லாம் கேட்கும் கேள்வி ஒன்று, என்ன சேவை செய்தீர் என்று. மனிதர்களே என்ன சேவை செய்தீர் என்று. பழங்கள் சொன்னது ராமன் பசியாத்தி பிறந்த பயனை அடைந்தோம் என்று. குரங்கினங்கள் சொன்னது அசர கோட்டையை தூள் தூளாய் உடைத்தோம் என்று. பழங்கள் சொன்னது ராமன் பசியாத்தி பிறந்த பயனை அடைந்தோம் என்று. குரங்கினங்கள் சொன்னது அசர கோட்டையை தூள் தூளாய் உடைத்தோம் என்று. அணில்கள் சொன்னது கடலில் அணையை கட்ட மணல் எடுத்து கொடுத்தோம் என்று. அணில்கள் சொன்னது கடலில் அணையை கட்ட மணல் எடுத்து கொடுத்தோம் என்று. இவையெல்லாம் கேட்கும் கேள்வி ஒன்று, என்ன சேவை செய்தீர் என்று. மனிதர்களே என்ன சேவை செய்தீர் என்று. புண்ணியம் செய்தவர்கள் நாங்களா, இல்லை பூமியை ஆளுகின்ற நீங்களா என புதிர் போட்டு கேட்கும் கேள்வி ஒன்று, அதை புரிந்து கொண்டால் அர்த்தம் பல உண்டு. அதை புரிந்து கொண்டால் அர்த்தம் பல உண்டு. அதை புரிந்து கொண்டால் அர்த்தம் பல உண்டு.